சூப்பரான வண்டி பாருங்கள். ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு ஓம்னி ஒன்று வந்து பாருங்கள். வெறும் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஆகும். இந்த ஸ்கோடா பேப்பியா பாருங்கள், சூப்பராக பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டு ஓனரு, ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு டீசல் வண்டி, நல்லாயிருக்கும் வண்டி. பதினொன்று பன்னெண்டு. அடுத்து பாருங்கள், ஃபோர்டு பேஸ்ட் ஒன்று வந்துருக்குது சூப்பராக. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு, எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் வண்டி. இது பாருங்கள், பதினஞ்சு மாடலு, சூப்பராக இருக்கும் வண்டி.
நீங்கள் காலைல ஃபோன் பண்ணி சென்னை உள்ள த்ரீ சார் மாடலு சேம்.
ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு ஆகும்.
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினோம் இல்லையா? ஆமாம் ஆமாம் சார்.
அடுத்து வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இல்லை சார், அதான் சேம் எல்லாம் சேம் தான் சார்.
வெறும்
எல்லாம் கொஞ்சம் மாடல் கொஞ்சம்
ரெண்டு ரூபாய்க்கு ஏறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு. நிறைய வண்டி வந்து இது வாங்க. டஸ்ட்டு வந்து பாருங்கள், அருமையான டஸ்ட்டு, சீப் அண்ட் பெஸ்ட்டில். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரே ஓனர், மூணு ஐம்பது கேட்குறாங்க. இந்த வண்டி விற்றா ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு ஆகும். ஐயா ஐயா வண்டி என்ன அது? இந்த மாதிரி twenty three number Indica D L S. நாளைக்கு ஒரு ஷாப் வீடியோ போடுறேன். இப்போ தச்சமத்து போடுறேன் சும்மா ஓடலைங்க. ஏன்னா சோல்டு விட்டு கேட்குறேன் சொல்லிட்டு நல்லாயிருக்கும். வெறும் எண்பது ரூபாய் தரலாம். இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு நல்லாயிருக்கும். பக்கா ஒன் போர்டு எண்பது ரூபாய் தரலாம். ஒரு டாடா சுமோ ஒன்று வந்து பாருங்கள். நல்லா நாளைக்கு காலைல வீடியோ போடுறேன் வாங்க. சுமோலாம் பாருங்கள், சூப்பராக வந்து பாருங்கள். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. அட்டகாசம் விஸ்டா பாருங்கள். காலையில் தான் வந்துச்சு, வீடியோ போடல. அண்ணன் வந்து செஞ்சு செஞ்சிலேருந்து பார்த்து இந்த வண்டி எடுத்துட்டாரு. காலையிலேருந்து பேசி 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 எடுத்தாரு. ஒரு ரூபாய்க்கு தரியா, ஒன்று பத்து தரியா, ஒன்று இருபது தரியான்னு கேட்டு கேட்டு முன்ன முன்ன எடுத்துட்டாரு. அண்ணன் எங்கேருந்து வந்தால் எத்தனை மணி தான் சொல்லுவார். சொன்னா எங்கேருந்து வர சொன்னா எங்கள் அண்ணன் தான் சூப்பராக.
நாங்கள் மேல்மலையனூர் பக்கம் ஈயகுணம் வில்லேஜு. அங்கேருந்து வந்து சரவண சார்கிட்ட வண்டி எடுக்கிறதுக்காக வந்தோம். காலையிலேருந்து நாங்களும் கெஞ்சி கூத்தாடி பார்த்தோம்.
ம்
அவர் விடாப்பிடியாக இருந்து ஏதோ நாங்கள் கேட்ட விலைக்கு கொடுத்தாரு. ரொம்ப நன்றி. மற்றவங்களும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து வந்து அண்ணங்கிட்ட கார் வாங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மிகவும் தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். அப்படி வாசம் பாருங்க, நல்லா இருக்குது வண்டி. இது வந்து அவங்க பையனுக்கோசம் எடுத்துக்கிட்டாப்புல. இவர் சரியாக நிறைய கருத்து இருக்குது, அண்ணங்க கருத்து. என்னைக்கு பெத்த தாய் தகப்பன் வந்து பிள்ளைங்க கெட்டு பண்ணி விடாத, நான் இருக்கிறது ஒரு வீடு வாங்கலான்னாரு. இருந்தாலும் கார் எதுன்னு ஆசைப்பட்டார். ஐயா தான், ஐயா ஒரு கவர்மெண்ட் ஷாப் தான் ஐயா, ப்ரைவேட் தான், கவர்மெண்ட் ஆகிடுவீங்க கண்டிப்பாக.
கவர்மெண்ட்டு நான் ப்ரைவேட் தான்.
இந்தா எங்கே தர சொல்லுங்கள்.
கவர்மெண்ட்டில் பேசி எப்போ என்ன பேச
செஞ்சி வட்டம் ஈயகுணம் கிராமத்துலேருந்து வரோம். சரவண அண்ணனை பார்த்து கார் எடுக்கலான்னு வந்தோம். கார் எங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்லா பேசி எடுத்து கொடுத்தாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களும் அதே போல் பார்த்துட்டு வந்து நிறைய பேர் வந்து கார் எடுக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லா இருக்கணும் வண்டியா?
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்குண்ணா.
எல்லாம் வரலாம்ல?
ம் வரலாம் வரலாம் வரலாம்.
எல்லாம் வரலாம்.
இந்த வண்டி முழுக்க முழுக்க வண்டி வாங்கிறதுக்கு காரணமே நம்ம தலைவர் தான். வர்ற திருப்பி திருப்பின்னு நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே சுற்றி காமிச்சிட வண்டியை.
அவரும் பேசுவார், அவர்கிட்ட கூட அவரும் பேசுவார், தெளிவாக பேசுவார்.
அந்த பேசு, நல்லா தெளிவாக பேசு.
அவர் பேசுகிறேன்.
ஒரு ஒரு வார்த்தை பேசு.
ஹலோ, சரியான வண்டி பாருங்கள், சூப்பராக இருக்கும் வண்டி, நச்சு வண்டி. உள்ள சீட் கவரு, இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கு. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்க, சூப்பராக பாருங்க. டாட்டா சும்மா பாருங்க, இன்னைக்கு திங்கக்கிழமை அதுவும் பாருங்க, அருமையான வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மூணு ரூபா சொன்னா, அப்புறம் ரெண்டாயிரம் ரூபா சொன்னா, அப்புறம் ரெண்டே கால் ரூபா சொன்னேன். அண்ணன் எத்த உடனே என்ன பண்ணார், ஒன்று அறுபதுனா ஆகுமானார். அப்புறம் எழுபது ரூபாய் கேட்டார். எண்பது ரூபாய் பேசுறது தான். பதிமூணு மாடல் யாருமே தர மாட்டாங்க. இன்னைக்கெல்லாம் ரெண்டே முக்கால் ரூபா விற்கிற வண்டி இது. நல்லா இருக்குது. அண்ணன் மதுரை பக்கத்துல தான் ஒரு சொன்னீங்கன்னா திருமங்கலமா, திருமங்கலம் வந்துட்டாரு.
திருமங்கலம்.
என் வீடியோ ஒரு ரெண்டு வருஷம் பார்க்குறாரு. அண்ணன் எங்கேருந்து வந்தால் எது பண்ண சொல்கிறாரு. சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க.
அண்ணா திருமங்கலத்து வ திருமங்கலத்துலேருந்து வரோம்ண்ணே. அண்ணன்ட்ட வந்தேன், ஏதோ ஒரு நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாரு. வர்றேன். சரிங்கண்ணே, நல்லா இருங்க.
எல்லாம் வரலாம் மேடம் வண்டி வாங்குது.
எல்லாம் வாங்க, வண்டி வாங்க, நல்லபடியாக வாங்க, முடிச்சு கொடுப்பாரு.
ரைட்டா ரைட்ண்ணா. எத்தனை மணி நான் கிளம்புனீங்க? எங்கேருந்து நீங்கள்?
நாங்கள் நைட்டு ஒரு பத்து மணிக்கு கிளம்புனோம் வீட்டு ஊர்லேருந்து.
பத்து மணிக்கு கிளம்புனீங்களா?
ஆமாண்ணே.
ரைட்ண்ணா ரைட்.
ஆ சரி.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி இவர். சொல்லு, நான் எங்கே தர சொல்லு நானா.
ஆனால் இங்கே வந்த இடத்துல வண்டி நல்லா அமைஞ்சிச்சு. நல்லா தான் வண்டி சூப்பராக இருக்குது. ரேட்டும் கம்மி தான். ஆனால் நம்ம கேட்குற ரேட்டை விட ஒரு பத்து ரூபா அதிகமாக தான் போகும். பரவாயில்ல, வண்டி நல்லா எங்களுக்கு பிடிச்சிக்கிருச்சி. வண்டி எடுத்து கிளம்ப போகிறோம் இன்றைக்கி.
ஆனால் இதே வண்டி பதிமூணு மாடல் உங்கள் ஊரில் எவ்வளோண்ணா ரேட்டு இதில்?
இது
இப்போ தெரிலண்ணே, என்ன ரேட்டுன்னு விசாரிக்கல.
நம்ம விசாரிக்கல.
சார் இல்லை, என் வீடியோ பார்த்து நிறையா வந்துட்டீங்க.
அடுத்த ட்ரிப் விசாரிச்சு வர்றேன்.
ஆமாம், அடுத்து என்ன?
ஆ, வீடியோ பார்த்து நிறையா வந்துட்டீங்களா?
ஆ, வெளியே பார்த்தேன்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். எங்கேயுமே விசாரிக்கலையா? என் வீடியோ பார்த்துருக்காரு, பார்த்தோன்னா ரெண்டு வருஷம் பார்த்து வண்டி எடுத்துட்டாரு. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். நன்றி, வணக்கம். ரைட்ண்ணா. ஆ ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட்ண்ணா. யார் வண்டி பாருங்கண்ணா, சூப்பராக பாருங்க. ஒன்று தொண்ணூறு, ஒன்று எண்பது, ஒன்று எழுபது. பா எங்கே கேட்டாங்க. சொந்த ஊர் விழுப்புரம். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. நீ சண்டே ஆகுதும் பாருங்க, கோயிலுக்கு போகலாம் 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 தள்ளினே போயிடுச்சு. இருந்து இன்னைக்கு ஒரு மூணு வண்டி கொடுத்துட்டு பாருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வேலூர், வேலூர் பக்கத்தில் ஊருங்க ஒழுக்குத்தூர் வந்திருக்காரு.
வேலூர் ஒடுக்கத்தூர். ஒடுத்தூர் குராயப்பாளையம்.
ராஜபாளையங்களா? அங்கேருந்து வந்து என் வீடியோ ரெகுலராக பார்க்குறாரு. பார்த்து இதுக்கு மச்சான் அவரு மச்சான் அவர் வந்து சென்னையிலேருந்து வந்து வண்டிலாம் பார்த்து ரெடி பண்ணி வச்சுருந்தாரு.
ஆமாம் மச்சான்.
அங்கேருந்து கேஷ் கட்டி பெற்றுட்டாங்க. நல்லா இருக்கணும். அண்ணன் எங்கேருந்து வந்து ஒன்று சொல்ல சொல்ல எங்கே தர சொல்லுங்க.
வணக்கங்க, நான் வேலூர் அடுத்து குருராஜபாளையத்துலேருந்து வந்திருக்கோம் வண்டி எடுக்கிறதுக்காக. இவர் வந்து ஒரு மாதக்கணக்கில் பார்த்துருக்கேன் வீடியோவை. வண்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு முறை வந்துட்டோம். சரி, இந்த வண்டியை ரெண்டு மூணு நாளாக இதை டார்கெட் பண்ணி எடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் சரி சண்டே இருந்தாலும் இன்றைக்கி கண்டிப்பாக எடுத்தே தீரணும்னு சொல்லிட்டு சரி நம்ம பிரதர் வந்திருந்தார். அவரை வச்சு இன்றைக்கி வண்டி பார்க்க சொல்லி ஃபைனலாக அவர் வெளியூர் போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்தார். இருந்தாலும் இல்லை என்னை முடிச்சு கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு நான் கட்டாயப்பட்டனாலும் இருந்து எனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருக்காரு.
ரைட் ரைட்
எதிர்பார்த்த ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்தா ரொம்ப சந்தோஷங்க. நல்ல வண்டியை கொடுத்துருக்காரு. Thank you.
சரி, அப்பாங்களா?
ஆமாம் ஆமாங்க.
மாமா நீ ஒரு கருத்து நல்ல கருத்தாக சொல்லலாம் சொல்லலாம். எல்லாருக்கும் மக்களுக்கு ஒரு நல்ல கருத்தை சொல்லலாம்.
ஹலோ, நான் வந்து இப்போ ஒரு வாரமாக சுற்றின்னு இருந்தோம் இவர்கிட்ட. வந்த பிறகு நாலஞ்சு வண்டி பார்த்தோம், எதுவும் செட் ஆகலை. அவர் சொன்ன மாதிரி எங்களுக்கு கொடுத்துட்டாரு நல்லா.
நல்ல எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கு, எல்லாரும் வேணாம், எல்லாரும் வாங்கலாம்.
ம் ஆ எல்லாம் வந்து வாங்கலாம் வாங்கலாம்.
ரைட். பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம். பாருங்க, அருமையான ஸ்கோடா பாருங்கள், சூப்பராக வண்டி. ரெண்டாயிரத்தி பதினொன்று model, A C, power steering, power window, நாலு டயரு, அலாய் வீலு எல்லாமே இருக்குது வண்டியில். ம் போட்டு போதும் எடுத்துக்கோ. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக ஐ டுவெண்ட்டி பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை லீவுன்னு சொன்னேன், இருந்தாலும் அண்ணன் வந்து நாளைக்கு எங்கேயோ போகிறாரா, எனக்கோசம் வண்டி மட்டும் கொடுத்துட்டு போனாரு. எல்லாம் ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு போகிறதுக்கு அண்ணன் ஞாயிற்றுக்கிழமை டெலிவரி கொடுத்துட்டு கோயில் கிளம்புறோம் பாருங்க. நல்லா இருக்கணும் உங்களுக்கு போய் வேண்டின்னு வரேன். திருத்தணி கோயிலுக்கு போகிறோம் எல்லாரும். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம செங்கல்பட்டு பார்த்து என்ன ஊர்னா மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா அங்கே வந்தார்.
மதுரை மேல்மருவத்தூர் பக்கத்தில்.
அக்காவும் அண்ணனை வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு பணம் வந்து செட்டாலும் இன்னி தான் ரெடி ஆச்சு. இதை வந்து எடுத்து போகிறாங்க. எங்கேருந்து வந்தார் சொல்ல சொல்ல, எங்கே தர சொல்லலாம், சொல்ல
அண்ணன் சொல்லு, இல்லை நீ சொல்லு, நீ
சொல்லுங்கள் சொல்லுங்கள், அதெல்லாம் எதுவும்.
எங்கே வர சொல்ல சொல்ல எங்கே தர.
சொல்லு, நீ சொல்லு.
ஆ, மேல்மருவத்தூர்லேருந்து வரோங்க சார். வண்டி பார்க்க வந்தோம். வண்டி நல்லாயிருக்கு எங்களுக்கு. எங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கு, வண்டி நல்லா பிடிச்சிருக்கு.
எல்லாம் வரலாமா வண்டி வாங்குறதுக்கா?
ஆ, வரலாம், கண்டிப்பாக வரலாம் சார், வரலாம்.
கண்டிப்பாக வரலாம்.
லோ பட்ஜெட்டில் இருக்குது வண்டி, ஓரளவுக்கு பண்ணி தரீங்க.
ரைட்டா ரைட்டா
எது இருந்தாலும் எப்படி சொல்கிறது, அந்த ரிப்போர்ட் எதனா வந்தால் கூட கரெக்டாக நான் க்ளியர் பண்ணி கொடுத்து அதெல்லாம் நான் எல்லாமே ஏற்று இது பண்ணுறீங்க.
ரைட்டா ரைட்டா.
அதனால் நல்லா இருக்குது.
அதே பாருங்க, வண்டியில் சின்ன சின்ன வேலையை பார்த்துட்டா புக்கில் எதனா கேஸ் இருக்குதோ ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரச்சுன்னா அது நான் கஷ்டப்பட்டு நான் வாங்கி கொடுப்பேன். எந்த ஒரு சிக்கல் சில் இல்லாமல் நல்லா பண்ணி தருவேன். அண்ணன் ரொம்ப தங்கமான குணம், ஒரு லாரி டிரைவர் தான் அண்ணன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை கனவு கார் எடுக்கணும்னு எடுத்துட்டா இருப்பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் பாருங்க வீடியோ,
நாலு வருஷத்துக்கு மேலே தான் இருக்கும்.
நாலு வருஷம் வீடியோ பாருங்க.
நாலு வருஷம்.
அக்கா தான் கூட்டினா தான் வந்துக்கிறீங்க. ஏன்னா
உடம்பு சரியில்லைண்ணா.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே சுற்றி பாரு வீடியோ வராது. அருமையான ஐ டுவெண்ட்டி பாருங்க, சன்று போடு பாருங்க வண்டியை.
வந்தது ரெண்டு ரூபாய்க்குள்ளே தான் பட்ஜெட் கேட்டார் அவர். அந்த மாதிரி ஆசைப்பட்ட மாதிரி எடுத்துட்டார்.